குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் மாதம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் சந்திரனும் இணைவு, ராசிக்கு 3ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரமாக இருக்கிறாரு, ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மகரத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைத்தாச்சு, குருபலம் வந்தாச்சு மகரத்துக்கு. ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் நீசமா இருக்கிறார், ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் நீச்சம், நீச்சம் கிடையாது திக்பலமா இருக்குது, ராசிக்கு 11ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும் இணைவு. ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை தான் மற்ற கிரக அமைப்புகள் எல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா குரு பார்வை கிடைச்சாச்சு இல்லையா, ராசிக்கும் ராசி அதிபதிக்கும் குரு பார்வை கிடைச்சாச்சு, ரொம்ப நல்ல விஷயம் அது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, துலா ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு, 10ஆம் இடம் பலமடையக்கூடிய ஒரு ஸ்தானம், பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்போ? நவம்பர் மாதம் 2ஆம் தேதி. புதன் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 11ஆம் இடத்துல வக்ரம் அடையுது. வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் 23ஆம் தேதி விருஷகத்திலிருந்து துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார், வக்ர பயிற்சி ஆகுது. தென் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரமாகுது. சூரியன் 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. புதன் உங்களுடைய ராசிக்கு 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு எகைன் மறுபடியும் விருச்சிகத்தை நோக்கி பயணிக்குது. சுக்கிர பகவான் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். பாருங்க, இந்த மாசத்துல எவ்வளவு மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு. பொதுவாகவே இந்த நவம்பர் டிசம்பர்ல நிறைய பிளானட்டரி சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும். அது பெரிய இம்பேக்டை கொடுக்கும், ஆசிய கண்டத்துக்கே பெரிய இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்து. இப்போ இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது 3 கிரகங்கள் வக்ரம், 3 கிரகமும் தங்களுக்குள்ள திரிகோணத்தில் இருக்குது. புதன் வக்ரமாகிறாரு, ஆல்ரெடி சனி வக்ரமா இருக்குது, குருவும் வக்ரமா இருக்குது. மேஷம், அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு கேந்திர ஸ்தானத்தில் குரு வக்ரமாகிறாரு. இப்படி சொல்லலாம், நீர் ராசிகளில் வக்ர கிரகங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நீர் சம்பந்தமான பாதிப்புகள் எல்லாமே புயல் அடிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் சுனாமி கூட வரலாம் மறுபடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை சொல்லுது நீர் ராசிகளை வக்ர கிரகங்கள் இருக்கிறது. ஸோ அது பொதுவான விஷயமா இருந்தாலும் மகரத்துக்கு அதனால என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகரத்திற்கு நீர் ராசிகள் காம திரிகோண ராசிகளாக வரும். 3, 7, 11 காம திரிகோண ராசிகளாக வரும். அப்போது அந்த காம திரிகோணம் அப்படிங்கிறது வந்து இயல்பை மாறி செயல்படும். இயல்பை மாறி செயல்படும் போது கணவன் மனைவிக்குள்ள ஒட்டுதல் இல்லை அப்படின்னா ஒட்டுதலை கொடுத்துருது. வீரிய குறைபாடு இந்த மாதிரி எந்த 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 விஷயத்துல வந்து ஒட்டுதல் இல்லாமல் போனாலும் அது ஒட்டுதலை ஏற்படுத்திடுது, ஒரு அட்ராக்ஷனை கொடுத்துருது. இல்லை ரொம்ப ஒட்டி உறவாடிட்டு இருக்கிறீங்கன்னா பிரித்து வச்சிடும். இப்போ என்ன பொசிஷனில் இருக்கிறீங்களோ அதுக்கு அப்படி ஆப்போசிட்டாக நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. இது வந்து கணவன் மனைவியாக இருந்துட்டா அடித்தாலும் பிடிச்சாலும் கணவர் தான் இல்லையா, மனைவி தான் அப்படின்னு போயிடலாம். இதே பருவ வயது இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஹார்மோன் இன்பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உடம்புல நார்மலாகவே நடக்கும். இந்த காலகட்டம் அதிகப்படியான ஹார்மோன் சுரக்கிறதோ இல்லை ரொம்ப லோவாக சுரக்கிறதோ, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போகிறதோ, இல்லை அதிக இன்ட்ரெஸ்ட் ஆகி தவறான வழிகளுக்கு இழுத்துட்டு போகிறதோ, முக்கியமாக பெண்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. காம திரிகோணம் ட்ரிகர் ஆகுது. மகர ராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது மகரத்துக்கு பொருந்தும், ரிஷபத்துக்கு பொருந்தும், கன்னிக்கு பொருந்தும். ஆனால் முக்கியமாக மகரம், ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ரெண்டாவது கன்னி, புதன் மூணாம் இடத்துல தான் வக்ரம், அவர் ரெண்டாம் இடத்துக்கு மாறி மாறி இருக்கிறார். மூணாம் அதிபதி பலமாக இருக்கிறதுனால பெருசாக அங்கே மாற்றம் நடக்க காத்திருக்கிறது இது கிடையாது. மகரத்துக்கு மட்டும் கவனம். திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் தவறான வழிகளுக்கு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணமானும் ஆணோ பெண்ணோ உங்களுடைய வாழ்க்கை துணையை சரியாக கவனிக்கவில்லை என்றால் தவறான நபரை தேர்ந்தெடுத்து விடுவார்கள். குடும்ப விருத்தி உண்டாயினும் வேறு நபர்கள் மூலமாக அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கையான விஷயமா இருக்குது. எல்லாத்துக்கும் இது நடக்குமானா நடக்காது. சனியினுடைய தசாபுத்தி அந்தரம், குருவினுடைய தசாபுத்தி அந்தரம் அல்லது புதனுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நடக்க சான்ஸ் உண்டு. கவனம். சிம்பிளாக எந்த ஒரு சூழ்நிலையும் வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்துடாதீங்க. அதான் சிம்பிளாக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அதே போல் பருவ வயதில் குழந்தைகள் இருக்கிறாங்க, மகர ராசியில் இருக்கிறாங்க, மகர லக்னத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கட்டுக்கோப்பாக பார்த்துக்குங்க. தவறான பெயர் எடுக்க வச்சிடாதீங்க, அவ்வளோதான். திருமணம் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், வரன் அமையுமா அப்படின்னு கேட்டால் அமைஞ்சா முதல் 2 நாளில் வரன் அமைகிறதுக்கு வாய்ப்புண்டு. குடும்பம் விருத்தியாகும், குடும்பம் பெருசாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதம் அதுக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லைன்னே சொல்லிடுவேன். ஏன்னா 3 12க்கு அதிபதி குருவை 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான் இந்த மாதத்தில். முதல் 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? 4ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் பலமாக இருக்கிறாரு. 4ஆம் இடத்திற்கு வேறு ஏதாவது பாவகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்குதானா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முதல் 16 நாட்கள் சூரியனுடைய பார்வை அவர் அஷ்டமாதிபதியாக பார்க்கிறார். ஆனால் நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகளை தான் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது பெரிய தொந்தரவுகளை மீறி போனால் இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு, டைஜஷனில் அந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று பயப்படுத்தும். கேஸ் தான் போய் ஏதோ ஒரு பக்கம் உட்காந்துருக்கும், பயங்கர வலியாக இருக்குது, எனக்கு ஹார்ட் பிளாக் வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டு ECG வரைக்கும் போயிடுவீங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, பல்புலேஷன் எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் வர்ற அளவுக்கு அந்த பயத்தை அந்த சூரியன் கொடுத்துட்றாரு. ஹார்ட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் அந்த பயம். திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றது கூட வாய்ப்பு உண்டு. ஃபஸ்ட் எய்டெல்லாம் கிட்ட வச்சுக்கோங்க, கையிலே வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னோட அட்வைஸாக இருக்குது. அது வந்தாலுமே அதில் வீட்டோட நம்ம நிப்பாட்டிக்கலாம், பெரிய லெவலில் பாதிக்காது. ஸோ சின்ன பயம் காட்டிட்டு போகுது, அவ்வளோதான் ஆரோக்கியத்தில். மற்றபடி பெரிய தொந்தரவுகள் இல்லை. வருமானம் எப்படி இருக்கும்? 2ஆம் இடத்துல ராகு. வருமானம் சொல்லவா வேணும்? நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன பண்ணுறோம், என்ன ஏதுங்கிறது வெளியில் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா ஆல்ரெடி 2ஆம் இடத்துல சனி பகவான் வந்து காசு பணம்னா என்ன, குடும்பம்னா என்ன, எவ்வளோ சம்பாதிக்கணும், எப்படி மிச்சம் பண்ணணும், எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்க வச்சுருக்கோம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்க வச்சுருக்கோம். இப்போ ராகுவும் வந்து தன்னுடைய டியூட்டியை அது செய்யணும் இல்லையா? அப்போ குடும்ப உறவுகளை பிரித்து வைக்கிறது, குடும்பத்தோடு ஒண்டி விடாமல் இருக்கிறது, கையில் காசு பணம் இருந்தால் எல்லாத்தையும் கரைக்கிறது, நம்மகிட்ட கையிலிருந்து அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகிறது, இதெல்லாம் இருக்கும். குடுக்கல் வாங்கல் இந்த மாதம் கண்டிப்பாக ஆகாது. குடுக்கல் வாங்கல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் லாக் ஆகிடுவீங்க. ஒரு 40 நாளைக்கு குடுக்கல் வாங்கல் வேண்டாம். இதுக்கு முன்னாடி குரு பார்வை இருந்து ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்துட்டு இருந்தது. குரு பார்வை இல்லாமல் போகுது இந்த 40 நாளைக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். அனாவசியமான வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் நம்மளை அறியாமல் நம்ம வாயிலேருந்து வந்துடும். அடுத்தவங்களை கோவப்படுத்துகிற மாதிரியான, அடுத்தவங்களை முகசுளிக்கிற மாதிரியான வார்த்தைகள் வந்துடும். கவனம் வேணும். தொழில் அமைப்புகள், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம். சூரியன் திக்பலமாக இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னேன். அதே நேரத்தில் சுக்கிரனும் 9லிருந்து 10க்கு பயிற்சி ஆகிறார் 2ஆம் தேதியே. 9லிருந்து 10க்கு சுக்கிரன் பயிற்சி ஆகும்போது 10ஆம் இடம் நல்லா பலம் பெற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நம்மளால் சமாளிக்க முடியும். லீகலாக என்ன பண்ண முடியும், இல்லீகலாக என்ன பண்ண முடியும், என்ன பண்ணால் அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியும், பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சுக்குவீங்க. தொழிலில் நீங்கள் தான் சார் கெட்டி. இந்த மாதம் யார் என்ன சொன்னாலும் உங்கள் சைடு ஃபேவராக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லிடுவேன். சரி, தொழில் ஓகே.
வேலை அமைப்புகளாவது நல்லா இருக்குமானா, இதனால் வரைக்கும் குரு 6ஆம் இடத்துல இருந்ததுனால வேலையில் கொஞ்சம் லோடு இருந்துட்டு தான் இருந்தது. மேலதிகாரிகளோட அழுத்தத்துக்குள்ளே ஆளாகிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் நம்ம தலை மேலே லோடு வச்சு நம்மளை கஷ்டப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போது தலை மேலே இருக்கக்கூடிய லோடு கொஞ்சம் குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. ஒர்க்லோடு அப்படிங்கிறது வந்து முன்னாடி இருந்ததை விட குறைஞ்சிரும். ஆனால் ஃபுல்லாக குறைஞ்சிருமானா கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும், நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், அவ்வளோதான். சிம்பிளாக அப்படி சொன்னால் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும். சக்ஸஸ் பண்ணிவிடுவோம். வேலையில் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் நம்ம தெளிவாக செஞ்சு கொடுத்துருவோம். நான் முன்னாடி டைம் டேக்கிங் அதிகமாக இருந்தது, இப்போ அந்த டைம் டேக்கிங் குறையுது. சிம்பிளாக ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்திருவீங்க, அவ்வளோதான். அடுத்ததாக படிப்பு. 2ஆம் இடத்துல ராகு. ஆரம்ப கல்வி 12வது வரைக்கும் ஒன்றும் சிறப்பு இல்லை. விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்காது, படிப்புலேயும் ஆர்வம் இருக்காது. ஒரு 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 உப்புச்சப்பு இல்லாமல் ஒரு அந்த ஸ்கூல் டேஸ் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் மகரத்துக்கு. அதே நேரத்தில் மேற்கல்வி அப்படின்னு பார்க்கும்போது அது நல்லா இருக்குது, அது பிரச்சனை இல்லை. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது தெளிவு இருக்கும், அதை நோக்கி பயணிப்போம், நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். 4ஆம் அதிபதி பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது நம்மளால் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் மட்டும் வந்து போகிறதுக்கான அமைப்புகளை சொல்லுது. கடன் வாங்கலாமா சார் அப்படின்னா, ஒரு தடவை ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 20,000 ரூபாய் ஆகும், 25,000 ரூபாய் ஆகும். கடன் அப்படிங்கிற அந்த விஷயத்தினுடைய அளவீடு 2 மடங்கு ஆகுவதை சொல்கிறது. அப்போது அந்த 2 மடங்கு ஆகும்போது நம்மளால் சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. யோசிக்காமல் முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 6 கூடியர் வக்ரமாக இருக்கிறாரு. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகத்திலையும் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் சார்ந்த கடன்கள் வாங்கலாம், தப்பில்லை, கட்டிடுவீங்க. மற்றபடி பர்சனலாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வேண்டான்னு சொல்கிறேன். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியுமா? உறுதியாக ஜெயிக்க முடியும். எதிரிகளே நண்பர்களாக மாறிடுவாங்க. எதிரிகளினுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த சூட்சமத்தை கரெக்டாக கையில் பிக் பண்ணி பிடிச்சிட்டு அதை சரியாக டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ரொம்ப கெட்டியான ஒரு முயற்சி, அந்த முயற்சிக்கான பலனும் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி? அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு சென்று பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் செய்யலாம். தினமும் செஞ்சால் இன்னும் விசேஷம், பண்ணிட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.